வாழ்க்கை பசுமையாகட்டும், வாழ்வில் மகிழ்ச்சி பொங்கட்டும். பைரவரின் அருளால் இந்த நாள் எல்லோருக்கும் இனிய நாளாக அமையட்டும். இன்று பிப்ரவரி மாதம் 23ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, குரோதி ஆண்டு மாசி மாதம் 11ஆம் நாள். நல்ல நேரம் காலை 7:30 முதல் 8:30 வரை, பகல் 1:30 முதல் 2 மணி வரை. ராகு காலம் மாலை 4:30 முதல் 6 மணி வரை. இன்றைய திதி காலை 11:27 வரை தசமி, பின்பு ஏகாதசி. நட்சத்திரம் மாலை 4:29 வரை மூலம், பின்பு பூராடம். சந்திராஷ்டமம் மாலை 4:29 வரை கிருத்திகை, பின்பு ரோஹிணி. இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷம் பொறுமை வேண்டிய நாள். ரிஷபம் கனிவு வேண்டிய நாள். மிதுனம் அமைதி வேண்டிய நாள். கடகம் போட்டி நிறைந்த நாள். சிம்மம் ஆதரவு வேண்டிய நாள். கன்னி உற்சாகம் வேண்டிய நாள். துலாம் நட்பு மேம்படும் நாள். விருட்சகம் பெருமை நிறைந்த நாள். தனுசு ஆக்கப்பூர்வமான நாள். மகரம் புகழ் மேம்படும் நாள். கும்பம் அனுகூலம் நிறைந்த நாள். மீனம் பக்தி நிறைந்த நாள். பைரவரின் அருளால் இந்த நாள் எல்லோருக்கும் இனிய நாளாக அமையட்டும். வாழ்க்கை பசுமையாகட்டும், வாழ்வில் மகிழ்ச்சி பொங்கட்டும்.